அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC MATHS சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் தொண்டமன்னாறு தனு வெளியீட்டத்தால் வெளியீடு செய்யப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சையின் வினாத்தாள் 2இன் வினா ஒன்றிற்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம், அதாவது தரம் 11 மாணவர்களுக்கு இருபடி சமன்பாடு தொடர்பான வினா ஒன்றுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். இனி வினாவை அவதானியுங்கள். முதலாவது வினாவாக தரப்பட்டுள்ள வினாவை அவதானியுங்கள். உருவில் ஏபி என்பது சிறிய வட்டத்தின் விட்டமாவதுடன் ஏசி பெரிய வட்டத்தின் விட்டமாகும். ஏபி சமன் 2R சக 2 சென்டிமீட்டர், பிசி சமன் 2R சக 2 சென்டிமீட்டர் ஆகும்போது நிலற்றப்பட்டுள்ள பகுதியின் பரப்பளவானது 2 பை தரம் ஆர் வர்க்கம் சக 3னால் தரப்படுகின்றதெனின் ஆர் ஆனது ஆர் வர்க்கம் சய 2R சய 7 சமன் 0 எனும் இருபடி சமன்பாட்டை திருப்தியாக்கின்றது என காட்டுக. வர்க்கமூலம் 2 சமன் 1.41 எனின் ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்திற்கு திருத்தமாக கண்டு இரு வட்டங்களினதும் ஆறுகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை காண்க என வினாவப்பட்டிருக்கு. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் என்றால், முதல் இந்த பெரிய வட்டத்தின் ஆரிய காணுவோம், பிறகு சிறிய வட்டத்தின் ஆரிய காணுவோம். இப்போ பெரிய வட்டத்தின் ஆரிய காணோம் என்றா பிள்ளைகள், இந்த ஏபியின் நீளத்தோட பிசியின் நீளத்தை கூட்டி 2 வகுக்கணும். அதாவது ஏபியின் நீளம் பிசியின் நீளம் தரப்பட்டிருக்கு, அது ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுத்தோம் என்றால் பெரிய வட்டத்தின் ஆரியை காணலாம். அப்ப நாங்க முதல் பெரிய வட்டத்தின் ஆரியை காணுவோம். முதல் தரவுகளை குறிக்கிறேன். ஏபியின் நீளம் 2R சக ஆர், பிசியின் நீளம் 2R சய 2. இனி അതിന്റെ பரப்பு சொல்லப்பட்டிருக்கு. என்னது? 2 பை அடைப்புக்குள்ள ஆர் வர்க்கம் சக 3. அதாவது பெரிய வட்டத்தின் பரப்புல இருந்து சிறிய வட்டத்தின் பரப்பை கழிச்சு விட்டீங்கன்னா நிரட்டப்பட்ட பகுதியின் பரப்பு வந்து ஆர் வர்க்கம் சக 3 தர 2 பை என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் என்றால், இந்த ஏபியோட பிசியை கூட்டுவோம். ஏபியின் நீளம் சொல்லப்பட்டிருக்கு 2R சக 2, பிசியின் நீளம் சொல்லப்பட்டிருக்கு 2R சக 2. அப்ப ரெண்டையும் கூட்டுனீங்கன்னா பிள்ளைகள் அந்த நேர் ரெண்டும் மறை ரெண்டும் பூஜ்ஜியமா போகும். சரி, 2 ஆரோட 2 ஆரை கூட்டிங்கன்னா 4R. அதாவது ஏசியின் நீளம், அதாவது பெரிய வட்டத்தின் ஆரியை நான் கேபிட்டல் ஆர் என்று எடுக்கிறேன். என்ன இருக்க போது 4 ஆர் என்கிற 2. ஆகவே 4 6 2 வகுத்து கண்டால் 2 ஆர். அதாவது ஏசியை விட்டமாக கொண்ட வட்டத்தின் ஆரை வந்து 2 ஆர்.
இனி சிறிய வட்டத்தின் ஆறு, அதாவது ஏபின்னு நீளம் சொல்லப்பட்டிருக்கு. ஏபின்னு நீளம் என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா 2 ஆர் சக 2 சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏபி என்றது சிறிய வட்டத்தின் விட்டம். அப்ப நாங்கள் அந்த 2 ஆர் சக 2ல என்ன செய்ய போறோம்? ரெண்டை பொது எடுத்து சுருக்கி விட்டோம்னா சரி, அல்லது அந்த விட்டத்தை ரெண்டா வகுத்து விட்டோம்னா சரி. அப்ப 2 ஆர் சக 2ல ரெண்டை பொது எடுக்கிறேன். என்ன வேற போகுது பிள்ளைகள்? ஆர் சக 1 ரெண்டு வேற போகுது. ரெண்டு பக்கம் 2 ஆர் சமன் 2 தரம் ஆர் சக 1. ரெண்டு பக்கம் ரெண்டா வகுத்து விட்டோம்னா, ரெண்டால வகுத்து விட்டோம்னா ஆர் சமன் என்னவா இருக்க போதுண்டா? ஆர் சக ஒண்டா இருக்கு. அதாவது சிறிய வட்டத்தின் ஆறு ஆர் சக ஒன்றாக இருக்கு. இனி பெரிய வட்டத்தின பரப்பிலிருந்து சிறிய வட்டத்தின பரப்பை கழிப்போம். இப்ப பெரிய வட்டத்தின பரப்பு என்னன்னு எழுத போறோம்? பை கேபிட்டல் ஆர் வர்க்கம் சய பை சிமோல் ஆர் வர்க்கம் சமன் 2 பை அடைப்புக்குள் எழுத போறோம் ஆர் வர்க்கம் சக 3. இனி முழுவதுக்குள்ளேயும் இருந்து பைய பொது எடுத்து விடுவோம். இதுக்குள்ள பைய பொது எடுத்தீங்கன்னா பிள்ளைகள் பை ஆர் வர்க்கத்தை பையால வகுத்தீங்கன்னா ஆர் வர்க்கம் சய பை சிமோல் ஆர் வர்க்கத்துல பைய எடுத்துட்டீங்க சிமோல் ஆர் வர்க்கம் சமன் 2 தர பை அடைப்புக்குள் எழுதுறோம் ஆர் வர்க்கம் சக 3 எழுதுறோம். ரெண்டு பக்கம் பையை நீக்கி விட்டோம் என்றால் என்ன வர போதென்றால் கேபிட்டல் ஆருக்கு பதிலாக நான் 6 2 ஆர் என்று கண்டு வச்சிருக்கிறோம். அதை பிரியிடுவோம் பிள்ளைகள். என்ன? 2 ஆர் முழுவதும் வர்க்கம் சய சிறிய வட்டத்தின் 6 ஆர் சக 1 முழுவதும் வர்க்கம், அதை நாங்கள் கழிக்க போறோம். சமன் 2 தரம் ஆர் வர்க்கம் சக 3. இனி இந்த 2 ஆர் முழுவதும் வர்க்கத்தை நாங்கள் எழுதினோம்னு சொன்னால் 4 ஆர் வர்க்கம் சய ஆர் சக 1 முழுவதும் வர்க்கத்தை விரித்து எழுதினோம்னா பிள்ளைகள் ஆர் வர்க்கம் சக 2 ஆர் சக 1 வரும் சமன் 2 தரம் ஆர் வர்க்கம் சக 3. அடைப்பு நீக்கிறோம், அதாவது மறைக்குரிய அடைப்பு நீக்கிறது நான் காட்டியிருக்கிறேன். 4 ஆர் வர்க்கம் சய ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சய 1 சமன் 2 தரம் ஆர் வர்க்கம் சக 3. இந்த 4 ஆர் வர்க்கத்துல இந்த ஆர் வர்க்கத்தை கழிச்சு விட்டீங்கன்னா 3 ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சய 1 சமன் இந்த ரெண்டால அடைப்பு நீக்கினோம் என்றால் 2 ஆர் வர்க்கம் சக 3 ரெண்டால பெருக்கினீங்கன்றால் 6. இனி எல்லாம் ஒரு பக்கத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னால் இந்த 3 ஆர் வர்க்கத்திலிருந்து 2 ஆர் வர்க்கத்தை கழிச்சோம்னா ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சய 1 இருக்கு. ஆறை நாங்கள் இடது பக்கம் கொண்டு வந்தோம்னு சொன்னால் சய 6. ஆகவே ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சய 7 சமன் 0. அப்ப இந்த நிலைற்றப்பட்டுள்ள பகுதியின் பரப்ப காண்ற தொடர்பை வச்சுக்கொண்டு ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சய 7 சமன் 0 என்ற இருபடி சமன்பாட்டை திருப்தியாக்கும் என காட்ட சொல்லியிருக்கு, காட்டியாச்சு. இனி என்ன செய்ய போறோம்னா இதை தீர்க்க போறோம்.
இப்ப இதை நாங்கள் என்ன செய்யலாம்னா காரணிப்படுத்தி தீர்க்க இயலாது. ஏன் காரணிப்படுத்தி தீர்க்க இயலான்னு சொன்னால் உங்களோட பாருங்க பிள்ளை, வர்க்கமூலம் 2 பெருமானம் தரப்பட்டிருக்கு. ஆகவே தரப்பட்டிருந்தா உங்களுக்கு விஷயம் விளங்கும். இது நிறைவேக்கமாக்கி தீர்க்கோணம் அல்ல சூத்திரங்களை பயன்படுத்த வேண்டி வரும்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நாங்கள் நிறைவேக்கமாக்கி தீர்க்கோணம்னா முதல் என்ன செய்யணும்னா அந்த 7 சமன்பாட்டின் வலது பக்கம் கொண்டு போகணும். அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம், ரெண்டு பக்கம் 7 கூட்டுவோம். கூட்டினோம்னு சொன்னால் ஆர் வர்க்கம் சய 2 ஆர் என்ன இருக்க போது சமன் 7 என்று வரும். இனி நான் என்ன செய்ய போறேன், அந்த நடுவுறுப்பின் குணகத்தின் அரைவாசி வர்க்கத்தை ரெண்டு பக்கம் கூட்டுறேன். ஆகவே நடுறுப்பின் குணகம் 2, 2 அரைவாசி 1, 1 வர்க்கம் 1. ஆகவே ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சக 1 சமன் 7 ஒன்றை கூட்டுவோம். இனி என்ன செய்ய போறோம்னா அந்த ஆர் வர்க்கம் சய 2 ஆர் சக 1 நாங்கள் காரணிப்படுத்தினோம் என்றால் அது நிறவர்க்கமான இருபடி மூவுறுப்பு கோவை. ஆகவே ஆர் சய 1 முழுவன் வர்க்கம் சமன் இந்த 7 ஒன்றை கூட்டினீங்கன்னா 8 எழுதலாம். இனி நாங்கள் வர்க்கத்தை நீக்குவோம்னா ரெண்டு பக்கம் வர்க்க மூலம் எடுக்க போறோம். அப்படி எடுத்த வேண்டாம் பிள்ளைகள், ஆர் சய 1 சமன் சகோசய வர்க்க மூலம் 8 என்று எழுதலாம். இனி இந்த 8 என்ன செய்யலாம்டா, 4 வர்க்க மூலத்துக்குள்ள 4 தர 2 என்று எழுதலாம். 4க்கு வர்க்கமூல பெருமானம் 2. ஆகவே ஆர் சய 1 சமன் என்னவா இருக்கும், சகோசய 2 தர வர்க்கமூலம் 2 என்று எழுத போறோம். இனி வர்க்கமூலம் 2க்கு பெருமானம் தந்திருக்கு 1.41. அதை ரெண்டால பெருக்கி எழுதுவோம். பெருக்கினோம்னு சொன்னால் 2.82 வரும். ஆகவே ஆர் சய 1 சமன் சகோசய 2.82 எழுதுவோம். இனி இந்த ஒன்றை ரெண்டு பக்கம் கூட்டணும். அப்ப என்ன செய்ய போறோம் என்றால் ஆர் சமன் ஒருக்கா நேர்பெருமானத்தை எடுக்க போறோம். அதாவது சகோசய 2.82 சொன்னா ஒருக்கா நேர்பெருமானம் 2.82 ஒன்றை கூட்ட போறோம், அல்லது மறை 2.82 ஒன்றை கூட்டுவோம். இனி ரெண்டு நேர்பெருமானம் என்றால் என்ன வரப்போது, ஆர் சமன் 3.82 அல்லது மறைப்பெருமானம் என்ற களைபடும். மறைப்பெருமானத்துல கூட இருக்கு பிள்ளைகள். ஆகவே மறை 1.82 இருக்கும். இதுல என்ன கேட்டிருக்குன்னா பெரிய வட்டத்தின் ஆரைக்கும் சிறிய வட்டத்தின் ஆரைக்கும் இடையிலான வித்தியாசம் கேட்டிருக்கு. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம், பெரிய வட்டத்தின் ஆறு என்னன்னு எழுதியிருக்கிறோம், 2 ஆர். அப்ப 3.82 நாங்க ரெண்டால பெருக்கணும். பெருக்கிறோம்னு சொன்னால் என்ன வேற போது, பெருக்கி வார விடையிலிருந்து சிறிய வட்டத்தின் ஆறு என்னன்னு சொல்லியிருக்கு, ஆர் சக 1. அப்ப ஆர் சக 1 என்ன வேற போது பிள்ளைகள், 3.82 என்றால் ஒன்றை கூட்டிருக்குன்னா 4.8. அப்ப பெரிய ஆறு 3.82 ரெண்டு மடங்குல இருந்து 4.8 கழிச்சு விட்டோம் என்றால் இரு ஆறுகளுக்கு இடையிலான வித்தியாசம் வரும். அது எவ்வளவு வருதுண்டா பிள்ளைகள், 2.8. சரிதானே? ரைட். இப்ப இவ்வாறு பரீட்சையின் போது வினாப்படுகின்ற வினாக்களுக்கு, அதாவது பரப்பளவு தொடர்புபடுத்தி இருபடி சமன்பாடு வருகிறது, என்ன, அதாவது வட்டத்தின் பரப்பு தொடர்புபடுத்தி வருது, ஆயத்தின் பகுதியை தொடர்புபடுத்தி வருது, முக்கோணின் பரப்பு தொடர்புபடுத்தி வருது, சரிவகத்தின் தொடர்புபடுத்தி வருகிறது. இவ்வாறு பல்வேறுபட்ட வடிவங்களில் இருபடி சமன்பாடை தொடர்புபடுத்தி வருகிறது. இவ்வாறான வினாக்களுக்கு நீங்கள் பரீட்சையின் போது விடியளிக்கிற சந்தர்ப்பத்தில் முழுமையாக 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை க.பொ.த சாதாரண பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள வாழ்த்துவதோடு உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுவதன் ஊடாக அனைவரும் சிறந்த பெறுபேறுகளை பெற மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.